வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, meenam Rasi ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ராகு கேது தோஷ நிவர்த்தி பலன் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைய பதிவை நாம் பார்க்குறோம். கடந்த பதிவுகள் வந்து நிறைய நீங்கள் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ராகு கேதுனுடைய தோஷ நிவர்த்தி பலன்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதற்கான பரிகாரம் மற்றும் வழிபாட்டை இன்றைக்கி நாம் பார்க்குறோம். மீன ராசிக்கு ராசிநாதனாக குரு பகவான் இருக்கார். ரேவதி நட்சத்திரத்திற்கு புதன் பகவான் நட்சத்திர அதிபதியாக இருக்கார். இந்த இரண்டு வலிமையான கிரகங்களுக்கு உரியவங்க எப்படி இந்த ராகு கேது தோஷத்தினால் பாதிக்கப்படுறீங்க, இந்த ராகு கேதுவனுடைய நிழல் கிரக தோஷ பிடியிலிருந்து மீண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதில் இந்த பரிகாரத்தை வந்து நான் ஒரு மூணு வகையாக நான் பிரிச்சிருக்கேன். அதோட ஒரு முக்கியமாக அடிஷ்னலாக பின்னாடி பதிவோட நான் ஒரு சின்னதாக ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறதையும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது தோஷத்திற்கான பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையாக புரியும். முதல்ல பரிகாரம் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு முக்கியமான தெய்வ வழிபாட்டிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் வந்து துர்க்கையம்மன் மற்றும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை இதில் நான் மென்ஷன் பண்ணுறேன். ராகு தோஷம் நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்யணும். அந்த ராகு காலத்தில் என்ன செய்யணும்னா, நெய் தீபம் ஏற்றி மந்தாரை மலர், சம்டைம்ஸ் இது வந்து நிறையா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இந்த மந்தாரை மலரை நீங்கள் வாங்கி துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டு வரும்போது இந்த ராகு கேதுனுடைய தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததான் ராகு கேதுனுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் அப்படியே நாம் அப்படியே ஃப்ரீயாகணும் அப்படின்னா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த தெய்வ வழிபாட்டில் வந்து இந்த ரெண்டு வழிபாட்டுகளும் வந்து தோஷ நிவர்த்திக்கு வந்து மிக அடிப்படையானதுன்னு சொல்லலாம். இதை தாண்டி தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து பேசிக்கு. இது வந்து பெரிய செலவெல்லாம் கிடையாது. நம்ம பார்க்க போகிறது எதுவுமே பெரிய செலவு கிடையாது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வழிபாடுன்னு பார்க்கும்போது மீனராசிக்கு அதிபதியானவர் குரு பகவான் அப்படின்னு நாம் பார்த்துருக்கோம். அவருடைய அருள் நமக்கு இருந்தால் தான், குரு அருள் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நாம் எதுலேயுமே நாம் ஜெயிக்க முடியும். ஸோ வியாழக்கிழமை நாட்களில் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி மஞ்சள் நிறத்தில் பூ கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது. அதோடு ரேவதி நட்சத்திரநாதனான புதன் பகவானுடைய பலம் அருள் நமக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்னா புதன்கிழமை நாட்களில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து நவகிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது ராகு கேதுகளுடைய தோஷம் வந்து நம்மளுக்கு ரிலீஃப் ஆகும். அடுத்ததான் மஞ்சள் மற்றும் பச்சை நிற பொருள்களை நாம் பயன்படுத்துறது. அதாவது வந்து ராசிநாதனுக்கு வந்து மஞ்சள் நிறம், நட்சத்திரநாதனுக்கு வந்து பச்சை நிறம் அப்படிங்கிறனால உதாரணமாக மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிவது, பச்சை நிறத்தில் ஆடை அணிவது, மஞ்சள் நிற கைக்குட்டை அல்லது பச்சை நிற கைக்குட்டை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது. அதே போல் நம்ம டெய்லி எழுதுகிறோம் அப்படின்னா அந்த பேனாவினுடைய கலர் கூட மஞ்சளாகவோ அல்லது பச்சை நிறத்துலையோ அந்த மாதிரி நம்ம ரெகுலராக அந்த கண்ணில் படுற மாதிரி அந்த மஞ்சள் பச்சையை வந்து உபயோகப்படுத்துவது. நாம் புதுசாக வண்டி வாங்குகிறோம், நம்முடைய ராசி மற்றும் நட்சத்திரநாதனுக்குரியதாக கலரக்கூடிய பச்சை கலர் அல்லது வந்து மஞ்சள் கலர் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி நம்முடைய வாகனங்களை வாங்குவது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட நிறத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த கலரில் நீங்கள் இதை செலக்ட் பண்ணலாம். மூன்றாவது பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நாகர் வழிபாடு. ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதே வந்து ஒரு சர்ப்ப தோஷம்னு சொல்கிறோம். இந்த சர்ப்ப தோஷத்தை வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகர் கோயில்னு சொல்லுவோம் அல்லது நாகர் சிலைன்னு சொல்லுவோம், அதாவது புற்றுக்கன்னு சொல்லுவோம். இந்த பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றுறது இதெல்லாம் வந்து வழிபாடு நம்மெல்லாம் முதல்ல நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து ரொம்பலாம் நகரங்கள் அதிகமாக அதிகமாக அந்த வழிபாடெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து குறைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு பக்கத்தில் முக்கியமான இடத்துல இருக்குது. இது என்ன செய்யணும்னா முதல் ஐந்து நாள், அதாவது வந்து திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்குமே ஐந்து நாள் அந்த நாகர் சிலைக்கு அல்லது வந்து புற்றுக்கண்ணுக்கு பசும்பால், மஞ்சள் தூள், அருகம்புல் கலந்து அபிஷேகம் செய்வது, அந்த அந்த சுவாமிக்கு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் அதை இன்றைக்கி செய்யலாம். அதனால் வந்து பெரிய பொருட்செலவெல்லாம் கிடையாது, சிம்பிளானது தான். நீங்கள் மனம் உவந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் அதை செய்யும்போது இறைவன் வந்து முழுமையாக அதை ஏற்றுக்குவார். அதே போல் மறுபடியும் உங்கள் வசதிக்கேற்ப ஆதரவற்ற ஏழை மக்களுக்கு, மாற்றுத்திறனாளி மக்களுக்கு உணவு தானம், உடை தானம் செய்வது நம்முடைய கர்ம வினைகளை வந்து குறைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் இதையும் செய்யலாம். இது இந்த மூன்று பரிகாரத்தை தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி மேலும் இரண்டு குறிப்பு மற்றும் அட்வைஸினோடு வச்சுக்கோங்க. இதையே இது என்ன அப்படின்னா, meena rasi நண்பர்கள் உங்களுடைய பேச்சில் செயலில் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதே போல் இது வந்து சனி திசை காலம் அப்படிங்கிறனால ஏதாவது ஒன்று சொல்ல போய் அது வந்து தவறான ஒரு புரிதலை வந்து உருவாக்கும். அப்படிங்கிறனால கோபத்தை தவிர்த்து வார்த்தைகளில் கவனம் செலுத்தினால் உறவுகளுக்குள் வரக்கூடிய அந்த சண்டை சச்சரவு சிக்கல்கள் எல்லாம் வந்து தவிர்க்க முடியும். இன்னொன்று என்னென்னா, மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு, பைரவர் வழிபாடு, காளி தேவியினுடைய வழிபாடு, இதுபோல் முருகர் தவிர்த்து நீங்கள் உக்கர தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் மேற்கொள்வது, அதாவது வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் வரக்கூடிய அந்த நேரத்தில் ராகு காலத்தில் மேற்கொள்வது தடைகளை தகர்த்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய வெற்றிகளை தேடித்தரும். அப்படிங்கிறனால மேலே சொல்லப்பட்ட அந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பலன் கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் நம்முடைய வாழ்வியல் அதே போல் பரிகாரம் இதையெல்லாம் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சாலச் சிறந்தது. அடுத்ததாக கர்ம வினையை போக்கும் அப்படின்னு நாம் பொதுவாக எல்லாருமே சொல்கிறது பார்த்திங்கன்னா தான தர்மம்னு சொல்கிறோம். ஆதரவற்றோருக்கு, ஏழை மாணவர்களுக்கு, ஏழை எளியோருக்கு, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு இதெல்லாம் வந்து உணவு, உடை, மருத்துவ உதவி, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு கல்வி உதவி, மருத்துவ உதவிகள் இதெல்லாமே செய்வது சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படும். அதே போல் முதல்ல சொன்ன மாதிரி வார்த்தைகளில் வந்து ரொம்ப நிதானம் இருங்க. மீனராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி ஃபேமிலிலையும் சரி நீங்கள் அந்த பேச்சு வார்த்தை நடத்தும் போது பேசும்போதும் ஒரு ஆர்கியூமெண்ட் போகும்போதும் நிதானத்துடன் அன்பாகவும் பேசுவது சொந்த பந்தத்துக்குள்ளே வந்து பிரச்சனையை வந்து தவிர்க்கும். ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலை குறைக்கும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை லைஃப் ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொதுவான பரிகாரங்களை வந்து நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது இந்த ராகு கேது தோஷம் குறைந்து அதனுடைய தாக்கம் குறைந்து ஒரு பெட்டரான ஒரு வாழ்க்கை அப்படின்னு கிடைக்கும். இது வந்து இன்னுமே துல்லியமாக நமக்கு வேணும், சரியானதாக வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் ஜாதகர்கிட்ட நீங்கள் கொடுத்து அவருடைய ஆலோசனையின் படி நீங்கள் வந்து பரிகாரங்களை செய்வது, வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும், தப்பு இல்லை. ஸோ நாம் இப்போ பார்த்த இந்த பதிவு இதில் சொல்லப்பட்ட எல்லாமே வந்து தோஷத்தினுடைய வீரியத்தை கண்டிப்பாக குறைக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் ஒரு தனி மனித ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப துல்லியமான பலன்களை கொடுக்கறதுக்குமே ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுமே ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, ஒரு புதுசாக வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இருக்கிற வேலையை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ராகு கேது காலத்தில் ராகு கேது திசை நடக்கிறவங்க, இந்த தோஷங்கள் இருக்கிறவங்க, இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அவங்க அஸ்ட்ராலஜர் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் செய்யும்போது அது இன்னுமே பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்படிங்கிறனால தவறில்லை, நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ராகு கேது தோஷ நிவர்த்திக்கான பதிவாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் வந்து நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி.